இப்போ என்னங்க லவ் ஸ்டோரி படம்லாம் வருது? வெறும் கத்தி குத்து கத்தி குத்துன்னு இந்த மாதிரி படங்களும் வரக்குள்ள சில லவ் ஸ்டோரி படமும் வருது. ஆனால் 90ஸ்லலாம் எப்படிப்பட்ட காலன்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெரிய பெரிய ஹீரோவாகவே இருந்தாலும் அந்த லவ் ஸ்டோரி படத்தை நடித்தா மட்டும்தான் அதிக வசூலுன்றது படத்துக்கே வரும். அப்படி இந்த வீடியோவில் சில படங்களை சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த படங்கள்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோமே ஸ்கிப் பண்ணாத பார்த்துருங்க, ஏன்னா வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப எஃபோர்ட் போட்டு போடுறேன். அப்படியே இன்னொரு ரிமைண்டரு, நம்ம சேனலுக்கு புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வினித், அப்பாஸ், தபுன்னு 3 பேர் ஒரு லீட் ரோல் பண்ண படம் தான் காதல் தேசம். இந்த படத்தோட கதையை பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரின்றது மாதிரி சொல்லலாம். கேர்ள் ஃப்ரெண்டை ஆரம்பிச்சு லவ்வரா மாறி அவங்க ரெண்டு பசங்களும் ஒரே பொண்ணை லவ் பண்ணக்குள்ள அந்த பொண்ணு ரெண்டு பேருமே ஃப்ரெண்டா தான் பாக்குது. ரெண்டு ஹீரோவுமே ஒரு கட்டத்துல ஃப்ரெண்டாவே மாறிடுறாங்க. ஒண்டிக்கு ஒண்டி விட்டு கொடுத்தாலும் விட்டுலாம் கொடுக்க வேணாம், ஒன்னாவே லவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் போய் ப்ரொபோஸ் பண்ணக்குள்ள நடக்கிற கதையே வேற. ஃப்ரெண்ட்ஷிப் லவ்வா மாறலாமான்றத அழகாவே காட்டியிருப்பாங்க படத்தை. படமே ரொம்ப நல்லா இருக்கும், சாங்ஸுமே ரொம்பவே பிடிக்கும். அதுல முக்கியமா எனக்கு பிடிச்ச சாங் இந்த படத்துல கேட்டீங்க, என்னை காணவில்லை அப்படின்ற சாங் தான் வேற லெவல்ல இருக்கும். இப்போ இந்த காலத்துல பல படங்களை பாக்குறோம், இந்த படம் உங்க லிஸ்ட்ல இல்லைன்னா கண்டிப்பா பாத்துருங்க. என்னதான் இந்த காலத்துல போனை மாத்திரைக்கு மாரி லவ் ஸ்டோரி வந்தாலும் அது விதை போட்டவரே தளபதி விஜய் தான். படத்தோட கதையை ஒப்பிட்டு சொல்லல, டைட்டில வச்சுதான் சொல்றேன். படத்தோட ஹீரோ லவ் லவ் லவ்னே இருக்கக்குள்ள கதாநாயகி அப்ப வெறுத்துட்டே போறாங்க. கடைசியில் கதாநாயகன் பல இழப்புகளை அந்த காதலால் பிறகுள்ள அதுக்கப்புறமா கதாநாயகி வந்து லவ்வை சொல்லக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல எண்டிங்காக முடியும்னு பார்த்தாக்கா வேற வேற லிஃப்ட் வச்சிருவாங்க. என்னதான் தளபதி விஜய் இப்போ மாசா பார்த்துட்டு இருந்தாலும் ஃபங்கெல்லாம் வச்சு வேற லெவல் ஹேர் ஸ்டைலு, வேற லெவல் கட்டு எல்லாமே இருக்கும். ஒரு வின்டேஜ் தளபதி இந்த மூவியில பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு லவ் ஸ்டோரி படம்னு மட்டும் சொல்லவே முடியாது. ஏன்னா இது ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ற விதத்துல இந்த படம் இருக்கும். அது மட்டும் இல்லாத தளபதி விஜய் கெரியர்ல ஒரு பெஸ்டான மூவி இதுவும் ஒன்று. நெக்ஸ்ட்டும் தளபதி விஜய் நடிப்புல ஷாலினி அவர்கள் சேர்ந்து நடிச்சு காதல்னா இதாங்க அப்படின்ற மாதிரி படத்தை ரொம்பவே சூப்பராக காட்டியிருப்பாங்க. காதல் படங்கள்னாலே டச்சிங் சீன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோட எண்ணமுமே இருக்கும். ஆனால் இந்த படத்துல ரொம்பவே ஆப்போசிட்டா இருக்கும். ஏன்னா தொட்டு கூட பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டீசென்டான தமிழ் மூவி இது. ஒரு காதலுக்கு மரியாதை அப்படின்ற மாதிரி காதலன் காதலி அவங்களுக்கு வர பிரச்சனைகளை வச்சு இந்த படத்தோட கதை மூவ் ஆகும். படத்தோட பேருக்கு தகுந்த மாதிரி காதலுக்கு மரியாதை தரும் விதத்துல படமுமே இருக்கும். கண்டிப்பா நம்ம லைஃப்ல இந்த மாதிரி படமும் ஒன்று பார்த்தே ஆகணும். நெக்ஸ்ட் சொல்ல போற படம் ஒரு படி மேல. ஏன்னா இந்த படத்துல முகத்தையே பார்க்காத லவ் பண்ணிட்டு கடைசியா வந்து சேரக்குள்ள வேற லெவல் எமோஷனும் இருக்கும். இந்த படத்துல காதல்ன்றது முகத்தை வச்சு வரதில்ல, மனசை வச்சு தான் வரதுன்ற மாதிரி ஒரு சூப்பரான லவ் ஸ்டோரி படமா இருக்கும். அஜித் மற்றும் தேவயானி ஒரு சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க இந்த படத்துல. மட்டும் இல்லைங்க, தேவயானின்றவங்க இந்த படத்தின் மூலமா தான் ஃபேமஸும் ஆனாங்க. அது மட்டும் இல்லைங்க, அஜித் அவர்களுக்குமே ஒரு பெரிய பிளாக் பஸ்டரான மூவி. கண்டிப்பா பார்க்கலன்னா ஒன் டைம் ஆச்சு பாத்துருங்க. என்னதான் ரவுடியா இருந்தாலும் அவருக்குள்ளேயும் ஒரு காதல் இருக்கு அப்படின்றத காட்டின படம் தான் அமர்கலம். இந்த படத்தின் மூலமாவே கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். பொய்யா லவ் பண்ண நாடகம் ஆடலாம் அப்படின்றதுல உண்மையாவே லவ் பண்ணி மாட்டிப்பாரு நம்ம அஜித் குமார் அவர்கள். அதுக்கப்புறம் என்னதான் ஆச்சு அதான் இந்த படத்தோட கதையாவே இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும். படத்துல பார்க்கக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான கியூட்டான கப்பலா இருப்பாங்க. உண்மையாவே கப்பலாவும் ஆகியாச்சு. அதுக்கப்புறம் சொல்ல போற மூவி காதல் படங்களுக்கெல்லாம் தலைவன் தான் சொல்லியே ஆகணும். ஸ்டார்டிங்ல கம்ப்யூட்டரை லவ் பண்ணி நேரா சந்திச்சு லவ்வையும் சொல்லாத சும்மா பார்த்துட்டே இருந்தாங்க.
அதுக்கப்புறமா லவ் சொல்லி கல்யாணமும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கக்குள்ளதான் ஒரு உண்மையான விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இந்த படத்தில் அப்படின்றத கதையாகவே இருக்கும். படம் ரிலீஸ் ஆகக்குள்ள ஒரு 1 வீக்குக்கு வந்து வேற கிளைமேக்ஸ் இருந்திருக்கு. அதுவும் ஒரு பேக்கான கிளைமேக்ஸ், சேடான கிளைமேக்ஸ். அதை பார்க்கக்குள்ளே கண்ணில் தண்ணி கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாத சோகமும் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் கிளைமேக்ஸை சேஞ்ச் பண்ணி ஒரு லைட்டாக வந்து கிராஃபிக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கிளைமேக்ஸே வேற லெவலில் சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. அப்படி மட்டும் பண்ணலன்னாக்கா ஒரு சேட் எண்டிங்காக இருந்துச்சுன்னா படம் பார்க்கக்குள்ள எல்லாருமே கண்ணிலேருந்து தண்ணி கொட்டி தான் வரும். இது மட்டும் இல்லாங்க இந்த படத்தோட music, AR Rahman music, songs எல்லாமே வேற லெவலில் இருந்தாலும் பிஜிஎம்ல அல்டிமேட் பண்ணிருப்பாரு. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க, மறக்காம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Bye friends.